வயசும் போயிட்டே இருக்கா இல்லையா ஒன்பளை பிள்ளை புரிஞ்சுக்க ஆனந்து நீ தொங்கிக்கிட்டான் போற தொங்கிக்கிட்டான் வர்ற ஆனா வேலை கிடைச்ச பாடல இப்படியே வாழ்க்கையோட விளிம்புலயே நினைக்கிறா அப்படிப்பா சீக்கிரம் மேல ஏறி வா வந்துருவானே கண்டிப்பா வந்துருவேன் ஓ ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயா வா என் வாய பார்த்தா ஏறி வாய் மாதிரியா இருக்கு நீதான் தவளை வாயன் நாய் வாயன் குரங்கு வாயன் பன்னி வாயன் அவ்வளவு வாயும் ஒரே வாயிலா தெரியுது படியில ஏறி வாங்க என்னடா பேசுற நீ அப்போ மரியாதையா ஏறி வாங்கன்னு சொல்லு அதை விட்டுட்டு என் வாய பத்தி ஏன் பேசுற நீ டிக்கெட் எடுத்த இல்லையா டிக்கெட் எடுத்தாச்சு நீயும் டிரைவர் வந்தா ரொம்ப வருஷமா டிக்கெட் எடுக்காமே வரீங்க அடிங்க கொய்யால என்ன சின்ன புள்ளத்தரமா இருக்கு நன்னாரி பயல பிச்சு புடி பிச்சு பக்காலி புள்ள ராஸ்க பீத்த ஒரு கவர்மெண்ட் சர்வன்னுகிற மரியாதையா பேசிக்கிட்டு இருக்க அவ்வாளுக்கு பிறந்த பயபுள்ள ஏ டிக்கெட் மிதிச்சு தண்ணில அடிக்குள்ள போயிருவே

வண்டி மாதிரி ஏறிக்கிட்டு என்ன கலவரம் அவன் கரெக்ட் தான் ஏறி இருக்கா நீ தான் வண்டி மாறி ஏறி இருக்கா இது தாம்பரம் நீ வண்டி மாறி ஏறிட்டு

பெரிய <laughs> <laughs>

பாடியை இறக்கணும் கால் டாக்ஸில ஏத்தணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தல போடணும் மூணாவது நாள் பால் ஊற்றணும் ஏழாம் நாள் பயிர வைக்கணும் அதனால நாள் ஐயர வச்சு காரியம் பண்ணி கரியும் ஜோராக்கி போடணும் இதுக்கெல்லாம் உங்க அப்பா காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது ஒரு வேலை குப்பத்துல போட்டு போயிட்டு உப்பு தொட்டில சந்தைய பட்டு போலீஸ்க்கு தாய் என்ன உள்ள வச்சு உங்க எடுத்து வாங்கப்பா அது நான் என்ன பண்றது உன்னை கையெழுத்து கூப்பிடல தயவு பண்ணி கொண்டு போலா என் சம்பளம் காத்து கூட ஒரு ஐநூறு ரூபா இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி கொடு யோ பாயாப்பா அம்மா இந்த வண்டில அங்க தான் தெரிச்சு நான் அந்த வண்டிக்க போலாம் அம்மனி கேட்டவள குடுக்க வேண்டியதனே ஏமா மூட் அடிக்குது நான் புள்ள யாருக்குட்டியோ இவள அளக்கம் சொன்னது இல்ல வேகமா வாயா நல்ல ஆம்பனி பச்சப்புடி இது ரொம்ப புடுசாவுல இருக்கு உட்காந்து போட்டு போறாச்சு

வண்டி ஸ்லோவா போறதுக்கு ஏன் பொண்டாடி அங்க போய் போறதுக்கு என்ன சம்பந்தா அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு அப்படிங்கிற நயன்தாரா போய் உட்கார்ல போல பாத்துருவோம் டிரைவர் பாக்குற மாதிரி உட்கார்த்தா